ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ கம் கணபதியாய நமக. இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்றைய நாள் எப்படி இருக்கு என்று பார்ப்போம். ஆங்கிலம் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் சோபகிருது வருடம் தை மாதம் ஒன்பதாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் புதன்கிழமை காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. திதி வளர்பிறை திரையோதசி திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி. சந்திராஷ்டமம். அனுச நட்சத்திரம் உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மகர லக்னம், லக்னத்திலேயே சூரிய பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியாவில் கேது பகவான், தனுசில் செவ்வாய் புதனுடன் சுக்கிர பகவான். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக அமைகிறது. புது வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல செய்தி வர வாய்ப்பு இருக்குதுங்க. ரெண்டு மூணு வேலைக்கு நீங்க விண்ணப்பம் செய்திருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி குடும்பத்திலையும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்குங்க. நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே இன்றைக்கு நல்லபடியாக நடக்கும். பழைய நண்பர்களை எல்லாம் இன்றைய தினம் நீங்க சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. நிறைய வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதமா இருக்குங்க. திடீர் லாபம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்திலையுமே இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேர் உண்டுங்க. சில புதிய விஷயங்களையும் நீங்க கத்துக்குவீங்க. உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைக்கு உங்களுக்கு நிம்மதி உண்டு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குதுங்க. செலவுகள் எல்லாமே இருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு மகிழ்ச்சியான செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு பலமா இருப்பதனால் தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக இன்றைக்கு நிறைவேறும். நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருப்பதனால் வரவுக்கு ஏற்பாற் போல செலவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. எல்லா வகையிலையுமே ஒரு நல்ல லாபம் உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் விலகி மேலதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய ஈகோவும் இன்றைய தினம் சரியாகி அலுவலகத்தில் இன்றைய தினம் நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக விவாதங்கள் எல்லாமே வருங்க. பழச எதுவுமே பேசாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே சந்தோஷம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைக்கு நிம்மதி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வருங்க. அதை கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நலமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்றைய தினம் சுலபமாக நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் பார்க்கலாம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு த Rasi digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குதுங்க.
உங்க ராசிக்குள்ள சந்திரன் வந்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் கோவப்படாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல இன்றைக்கு சந்திரன் நாள் முழுவதும் பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைக்கு நீங்க நாள் முழுவதும் நிதானமாக இருக்க வேண்டும். இரவு அதிக நேரம் நீங்க கண்முழிக்காம தூங்குவது நல்லது. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்க நேற்று கொஞ்சம் சிரமப்பட்டீங்க, ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சுலபமாக நிறைவேறும். உங்க ராசிக்குள்ள சந்திரன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. இன்றைய தினம் வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல உங்க மேல உள்ள அக்கறையில யாராவது ஏதாவது சொன்னாலும் கூட கொஞ்சம் கோவப்படாம நிதானமா இருந்துக்க பாருங்க. வியாபாரம் இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. வாடிக்கையாளர்கள் யாராவது வந்து கோவப்பட்டு ஏதாவது பேசினாலும் கூட நீங்க கொஞ்சம் நிதானமா பேசி அனுப்பி வைக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க வேலை சுமை கொஞ்சம் இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல்களும் டென்ஷனும் உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்று சகிப்புத்தன்மை கொண்ட நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. இன்றைய நாள்ல உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தெளிவு இருக்குங்க. உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஆனாலும் அஷ்டமத்து சனி உங்களுக்கு இருப்பதனால் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் வெற்றிகரமாக முடியும். அதே போல கமிஷன் புரோக்கரேஜ் வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். வியாபாரம் இன்றைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. பங்குதாரர்கள் கிட்ட ஏதாவது இன்றைய தினம் நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா பேசலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு ஒரு நல்ல பேரு கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறமையும் அதிகரிக்கும். இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விவாதம் இருந்தாலும் கூட உங்களுக்குள்ள உள்ள பாசம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அமோகமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறது. இன்றைக்கு உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். பணவரவு உண்டு. செல்வாக்கு அதிகரிக்கும். விஐபிகளின் ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு காரியங்கள் எல்லாமே இன்றைய தினம் நல்ல விதத்தில் நடக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் பொறுத்த வரைக்குங்க தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைய தினம் விற்று தீரும். உங்களுக்கு கண்டகச்சனி இருப்பதனால பங்குதாரர்கள் இல்லாம நீங்களே தனிச்சு செயல்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். உத்தியோக வகையில் இன்றைய தினம் உங்களுக்கு உயர்வு உண்டு. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைய தினம் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நல்ல ஜாதகம் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்றைய தினம் சுலபமாக நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் இருப்பதனால் தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சுலபமாக நிறைவேறும். இருந்தாலும் உங்க ராசிக்குள்ளேயே கேது இருப்பதால் ஏதோ ஒரு பெரிய பெரிய நோய் இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கும். நீங்களும் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்பீங்க. ஆனா டாக்டர் பார்த்துட்டு எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. கேது பகவான் ஒரு சர்ப நிழல் கிரகமா இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்குவாருங்க. இதிலிருந்து நீங்க விடுபட விநாயகர் வழிபாடை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. ஒரு முறை நீங்க குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இன்றைக்கு சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். ஆனா இருந்தாலும் மூத்த அதிகாரிகளை உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்ககிட்ட பேசி முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே உங்ககிட்ட கொடுப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அந்யூன்யம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமா இருக்குங்க. சாதிச்சு காட்டுவீங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உள்ள நாளாக அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல மிக முக்கியமான கிரகங்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக இன்றைய தினம் நடக்கும். குடும்பத்திலையுமே ஒரு மன நிறைவு உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் வலுவடைஞ்சிட்டே இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். கல்யாணம் சீக்கிரமாக நடக்கும். எல்லாமே கூடி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க. ஒரு இடம் நீங்க வச்சிருக்கீங்க, ஆனா அதுக்கு பக்கத்தாலேயே ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் விற்பனைக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப அந்த இடம் உங்களுக்கு விலைக்கு வந்திருக்கு. அந்த இன பூமி நீங்க வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளிடம் உங்களுக்கு ஒரு விதமான நெருடல் எல்லாமே வருங்க. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்க பாருங்க. இருந்தாலும் அலுவலகத்துல வேலை பார்ப்பவர்களுடைய ஆதாயம் உங்களுக்கு இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க.
சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் பார்க்கலாம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு த Rasi digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre.
விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் இருப்பதனால கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணுங்க. இரவு நேர பயணங்களை நீங்க தவிர்ப்பது நல்லது. இரவு நேர உணவை நீங்க சீக்கிரமா எடுத்துக்கிட்டு அதிக நேரம் கண்முழிக்காம இருப்பது நல்லதுங்க. விசாகம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிக அற்புதமாக இருக்குதுங்க. நீங்க இன்றைக்கு எல்லா வகையிலையுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. சந்திராஷ்டமம் இருப்பதனால பணம் கொடுத்தல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சலசலப்புகள் எல்லாமே இருக்குங்க. வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. இன்றைக்கு வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குங்க. உத்தியோகத்திலையுமே சின்ன சின்ன விவாதங்கள் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் கொஞ்சம் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. thanushu ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதி தரும் நாளாக இருக்குதுங்க. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன சலசலப்புகள், ஈகோ, சண்டை சச்சரவு இது எல்லாமே விலகி இன்றைய தினம் எல்லா வகையிலையுமே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளை எல்லாம் விலகி சமாதானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில சனி பகவான் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் உங்களுக்கு நிம்மதி உண்டு. இன்றைய தினம் பணவரவு உண்டு. வெளிநாட்டிலையும் வெளி மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய உங்க நண்பர்கள், உறவினர்கள் மூலம் சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். இன்றைய தினம் புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. வியாபாரம் இன்றைய தினம் விறுவிறுப்பா இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல பேரும் கிடைக்குங்க. சகோதரர் வகையில சின்ன சின்ன செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு திடீர் பயணங்கள் இன்றைய தினம் அமையும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிம்மதி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு தடைகள் உடையும் நாளாக அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ள சூரியன் வந்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உங்க ராசிக்கு பின்னாடி நெருப்பு கிரகமான செவ்வாய் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறதுனால உங்களுடைய உணவுல கொஞ்சம் கவனமாகவும் அக்கறையாகவும் இருங்க. குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க உங்களுடைய உத்தியோக ஸ்தானத்தில் முக்கியமான கிரகங்கள் எல்லாமே உங்களை பார்க்கறதுனாலேங்க அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை கூடுங்க. உங்களுக்கு ஏழரை சனியில பாதச்சனி நடப்பதனால அனுபவ அறிவு இல்லாத எதிலுமே புதிய முதலீடுகள் எதுவுமே நீங்க செய்ய வேண்டாங்க. இவ்வளவு நாளா உங்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே இன்றைய தினம் விலகுங்க. உங்களுக்கு அரசாங்க அனுகூலம் எல்லாமே கிடைக்க வாய்ப்புள்ளதுங்க. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளதுங்க. குடும்பத்திலையுமே கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் வருங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமா இருக்குதுங்க.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியா நடக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக அமைகிறதுங்க. உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால், அதே போல பதினோராவது இடத்துல லாபஸ்தானத்துல மூன்று கிரகங்களும் இருப்பதனால் இன்றைய தினம் யோகமான செய்திகளை எல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளா உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலையுமே உங்களுக்கு சந்தோஷம் உண்டு, வெற்றியும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயம் தள்ளி போகுதே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நல்ல ஜாதகம் இன்றைய தினம் வர வாய்ப்பு உள்ளதுங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்குங்க, உணவு கட்டுமான பொருட்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோக வகையிலுமே உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் இருக்கும், திடீர் அலைச்சல்களும் இருக்குங்க. கொஞ்சம் கோவப்படாதீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு, சாதிச்சு காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுப செலவுகள் உண்டுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் சவால்களில் எல்லாம் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ரொம்ப நாளா நீங்க பார்க்கணும் பேசணும் அப்படின்னு நினைச்ச நண்பர்களை எல்லாமே இன்றைய தினம் பார்த்து பேசுவீங்க. அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி அடையும். இன்றைய தினம் அரசு அதிகாரிகளை போய் பார்க்கறதா இருந்தா நீங்க போய் பார்க்கலாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அது சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு கட்டுவதற்காக பேங்க் லோன், பிளான் அப்ரூவல் இதெல்லாமே போட்டிருக்கீங்க. இதெல்லாமே இன்றைய தினம் நல்லபடியாக அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. பத்தாம் இடத்துல நெருப்பு கிரகங்களுடன் சுக்கிரன் புதன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு மரியாதை கூடும். வியாபாரம் இன்றைய தினம் விறுவிறுப்பாக இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளே அந்யூன்யம் அதிகரிக்கும். உங்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே உண்டாகும். உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி உண்டு. இவ்வளவு நாளா உங்க பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கும் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மன நிம்மதி கிடைக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம விரிவாக பார்த்தோங்க. ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலனுங்க. இதே ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு ராசி கட்டத்தில் எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் அவருக்கான முழு பலன்களையும் நாம் தெரிஞ்சுக்க முடியுங்க.
அப்படி உங்கள் ஜாதக பலனை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் கீழே இருக்குங்க. தொலைபேசி வாயிலாக கூட உங்கள் ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம்.